வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகன் விவரம்: பெயர் மணிகண்டன். இவருக்கு மறுமணம். வயது முப்பத்தைந்து. படிப்பு பி காம். சமுதாயம் விஸ்வகர்மா. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் பிரகாஷ். இவருக்கு முதல் மணம். வயது முப்பத்தொன்பது. படிப்பு அதர்ஸ். சமுதாயம் செட்டியார். அப்பா அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.